Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது கம்பு லட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நிறைய சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பாக்கெட்டில் அடைச்சிருக்க பொருட்களை வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கம்பு எடுத்து ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா அதை க்ளீன் பண்ணி அதை ஒரு ஃபேனடிலேயோ இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் இடத்துலையோ ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா காய வச்சு அதை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் அழுக்கு, மண், தூசி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு நாள் நல்லா காய வச்சு இப்போ க்ளீனாக கம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப் அளவில் நமக்கு எத்தனை லட்டு நமக்கு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கூட நம்ம என்ன சேர்த்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நிச்சயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கப் அளவுக்கு கம்பு நமக்கு ரெடியாக இருக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சுருக்க கம்பு ரெடியாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ண கம்பரிசியை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அது நல்லா செவக்கணும் அப்படின்னு இல்லை, லேசாக வந்து சூடு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாலே போதும். நம்ம வந்து கையை பிடிச்சி பார்த்தோம், கையில் அள்ளி பார்த்தோன்னா நம்ம கை பொறுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூடு இருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கிட்டாலே போதும். அது நல்லா க்ளீன் வ வறுத்தாச்சு அப்படின்னா நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் லேசாக வந்து சூடு வர அளவுக்கு நம்ம இப்போ லைட்டாக வந்து அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூட்லேயே நான் வந்து லேசாக கலந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அதையும் வேறு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த கம்பு கூட இந்த வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கம்பு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா வந்து காய வச்ச மிக்சி ஜாரில் இதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு லட்டு வந்து ரொம் நல்லா இருக்காது, ரொம்ப நாளைக்கு வராது, கெட்டு போயிடும். மாவுமே நமக்கு உதிரி உதிரியாக சலிச்சு எடுக்க கிடைக்காது. அதுக்காக தான் நல்லா வந்து உலர்த்தி வச்சதில் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் லட்டு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து உமி மாதிரி நமக்கு வாயில் வந்து கடிப்படும். இதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சலடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு நல்ல நைஸான மாவு தான் வேணும். அதுக்காக தான் நம்ம நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா அரைச்சிருக்கோம். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மிச்சம் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும், அதையும் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை கூட நீங்கள் அரைச்சிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக சலிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதையும் அரைச்சிட்டு வந்துட்டு சலிச்சிட்டு நான் ஃபுல்லாக மாவு எடுத்து ரெடியாக வச்சுக்கிறேன். நமக்கு இப்போ மாவெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கம்பு அரிசியிலேருந்து மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருந்தோம். அதில் வந்து கொஞ்சமாக தான் நான் தோல் எடுத்திருந்தேன், மற்றபடி அது நல்லது தான், நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தான் வெல்லம் கொஞ்சம் பொடிச்சிட்டு நான் சேர்க்குறேன். இது கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கம்பரிசிக்கு கொஞ்சம் வேர்க்கடலை சேர்க்குறோம், இந்த அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மண் தூசி எதுவும் இல்லாத வெல்லமாக பார்த்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கிறேன். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப குருணை குருணையாக வேண்டாம். இந்த மாதிரி ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா வேர்க்கடலேருந்து தா எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மறுபடியும் நம்ம அந்த கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா அரைச்சி நல்லா சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா கம்பு மாவு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அந்த கரண்டி வச்சு லேசாக கலந்து கொடுக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா அந்த நெய் கூடவே இந்த மாவு ஃபுல்லாக நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நல்லா கரெக்டான அளவுக்கு கலந்துடும். உங்களுக்கு இன்னும் நிறைய இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து கரெக்டான அளவு தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேர்க்கடலை வெல்லம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட சேர்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு பிஞ்சளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதாவது உப்பு. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு இனிப்பை வந்து கொஞ்சம் நமக்கு தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்ததெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் வெல்லமும் இதை சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட சூட்டில் தான் நான் வந்து கலந்து எடுத்துக்கிறேன். கலந்து எடுத்துக்கும் போது லேசாக வந்து அந்த கடாயோட சூடு இருக்கும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம க அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா ரெண்டுமே சேர்த்து நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடாதீங்க. அப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ நல்லா ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம கை வச்சு உருண்டை பிடிக்க முடியும். இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ கை வைக்கிற அளவுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம உருண்டைகள் பிடிக்க பிடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்மளோட கம்பு லட்டு பண்ண ப பண்ணுறதுக்கு நல்லா வந்து மா அந்த மாவை கையில் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்டு ரெடி. அதாவது கம்பு மாவு உருண்டை ரெடி. இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்காக கொடுத்து விடலாம், இல்லை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான இந்த கம்பு லட்டு நிச்சயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். ஒரே மாதிரி நம்ம வந்து பேக்கெட்டில் உள்ள ஐட்டங்கள் கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக அடிக்கடி ஊட ஊட செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்பாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.